إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான அருளின் காரணமாக அவன் நம்மீது விதியாக ஆக்கியிருக்கின்ற சிறப்பு மிகுந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே அல்லாஹ் மனிதர்களை எந்த விதத்திலே படைத்திருக்கிறான் என்பது குறித்தும், மனிதன் எந்த அளவுக்கு இறைவனிடத்திலே தேவையுடையவனாக இருக்கிறான் என்பது குறித்தும் சிலவற்றை நாம் அறிந்து கொள்வோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களாகிய நாம் ஒருவர் இன்னொருவரிடத்திலே ஏதாவது ஒரு ஒரு விதத்திலே தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அப்படித்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனால் மனிதர்கள் மாத்திரமல்லாமல் ஒட்டு மொத்தமாக அனைத்து உயிரினங்களும் அல்லாஹ்விடத்திலே தேவையுடையவர்களாக அனுதினமும் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்த்த வண்ணம்தான் அனைத்து உயிரினங்களும் இருக்கிறது. அது மிக குறிப்பாக மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹ்வை நம்புபவராக இருக்கட்டும் நம்பாதவராக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் தேவையுடையவர்கள், நீங்கள் ஃபக்கீர். ஃபக்கீர் என்று நாம் சொல்லுவோம்ல, வீட்டுக்கு ஏழைகள் வந்தால் அந்த யாசகம் கேட்டு வரக்கூடியவர்களை நம்ம எப்படி சொல்லுவோம்? ஒரு பக்கீர் வந்திருக்கிறாரு, ஒரு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லுவோம்ல. அது ஃபக்கீர் என்கிற அந்த வார்த்தையிலிருந்து வந்ததுதான். ஃபக்கீர் என்று சொன்னால் இன்னும் பிறரிடத்திலே தேவையுடையவர் என்று அர்த்தம். இப்ப அல்லாஹ் மனிதர்களை சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாஸ், ஒட்டுமொத்த மனிதர்களே, அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள். இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்விடத்திலே ஒட்டுமொத்த மனிதர்களாகிய நீங்கள் அனைவரும் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள். வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத். ஆனால் அல்லாஹ் எப்படி இருக்கிறான்? யாரிடத்திலும் எந்த தேவையும் இல்லாதவனாக இருக்கிறான், புகழுக்குரியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள், இந்த வசனம் குறித்து செய்தி அறிந்த முஸ்லிம்கள் அதை நம்பக்கூடிய அந்த விதத்திலே நாம் பார்த்தோமேயானால் அதிலே அரைகுறையான நம்பிக்கை தான். அந்த அரைகுறை நம்பிக்கையின் காரணமாகத்தான் நாம் தொடர்ந்து இறைவனிடத்திலே தேவையுடையவர்களாக இருக்கிறோம் என்பதை மறந்து நம்மாலே இதெல்லாம் செய்து கொள்ள முடியும், அல்லது நமக்கு இயற்கையாகவே வந்து சேர்ந்து விடும், அல்லது அதை பற்றியெல்லாம் சிந்தனை இல்லாதவர்களாக அநேகமான முஸ்லிம்கள் இருப்பதுதான் பெரிய வேதனைக்குரியது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்கிறார்? என்னிடம் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்களே என்று சொல்கிறார். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது இபாதத்துகள் குறித்து நமக்கு வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இபாதத்துகள் இருக்கிறது. தொழுகை ஒரு இபாதத்து, ஒரு வணக்கம். நோன்பு ஒரு இபாதத்து, அது ஒரு வணக்கம். அது போன்று ஹஜ்ஜு ஒரு இபாதத்து, அது ஒரு வணக்கம். இன்ன பிற திக்கர்கள் அதுவும் இபாதத்து, வணக்கம். அது போன்று அந்த வரிசையிலே நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா. துஆ செய்வது இருக்கிறது அல்லவா, இறைவனிடத்திலே கேட்பது இருக்கிறது அல்லவா, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது இருக்கிறது அல்லவா, அதுவும் ஒரு இபாதத்து, ஒரு வணக்கம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்விடத்திலே யாவரும் தேவையுடையவர்களாக இருக்கிறோம் என்கிற அந்த அல் குர்ஆன் வசனத்திற்கு உயிரோட்டம் என்ன? நாம் இறைவனிடத்திலே கேட்டு பெறுவது. நாம் உண்மையிலேயே தேவையுடையவர்களாகத்தான் இருக்கிறோம், ஆனாலும் அலட்சியமாக இருக்கிறோம். நமக்கு கவலை இல்லையா? நமக்கு பசி இல்லையா? நமக்கு பயம் இல்லையா? நமக்கு வலி இல்லையா? நமக்கு வேதனை இல்லையா? நமக்கு எல்லா தேவைகளும் இருக்கிறது.
ஆனா பிரதான தேவையாக நாம் எதை எண்ணுகிறோம்? காசு பணம் வேணும், அதை கேட்கிறோம். அல்லது பிள்ளை குட்டி வேணும், அதை கேட்கிறோம். ஆனால் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்ற பொழுது, செருப்பினுடைய வாறு அருந்தாலும் அதற்காக உதவியை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தேடுங்கள். செருப்புடைய வாருங்கிறது வந்து ரொம்ப ச-, சாதாரணமான ஒரு விஷயம். செருப்பு அருந்து போச்சுன்னா தூக்கி போட்டு வேற செருப்பு வாங்க போறோம். அவ்வளவு ஒரு கீழ்நிலையில உள்ள ஒரு செய்தியாக இருந்தாலும், நீங்கள் அற்பமாக எண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைங்கள், அல்லாஹ்விடத்திலே முறையிடுங்கள் என்பதாக நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார். மனிதர்களுடைய இயல்பு என்ன? அல்லாஹுவை மிக தூரமாக இருப்பது போன்ற ஒரு விஷயம், எண்ணிக்கை, அவர்களுடைய எண்ணம். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அருள்மறை அல் குர்ஆனிலே விளக்கம் தருகிறான். மனிதர்களுடைய அலட்சியம் என்ன? கேட்போம், கேட்ட உடனே கிடைக்கவா போகுது, அப்படியா இப்படியா, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அல்லாஹ் தனது அருள்மறை அல் குர்ஆனிலே இந்த துஆவை குறித்து, அல்லாஹ்வை அழைப்பது குறித்து, அதனால் ஏற்படக்கூடிய அந்த விஷயங்கள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். நபியே, நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க. எதை சொல்லுங்க? வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். என்னை பற்றி உங்களிடத்தில், ஏன்னா நீங்க தான் நபி, நீங்க தான் அல்லாஹ்வை பத்தி சொல்றீங்க, நீங்க பார்த்தா நீங்க தான் அல்லாஹ்விட்ட உதவி தேடணுங்கிற மாதிரி சொல்றீங்க, நீங்க தான் மறுமையை பத்தி சொல்றீங்க, நீங்க தான் சொர்க்க நரகத்தை பத்தி சொல்றீங்க, எல்லாம் சேர்ந்து நீங்க தான் மக்களுக்கு சொல்கிறீர்கள். அப்ப மனிதன் உங்கள்கிட்ட கேட்பான். எப்படி கேட்பான்? வ இதா சஅலக இபாதி, என் அடியான் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால், ஃபஇன்னி கரீப், நான் ரொம்ப கிட்டத்துல இருக்கிறேன்னு சொல்லு. நபியே நீங்க எப்படி சொல்லுங்க? நான் ரொம்ப கிட்டத்துல இருக்கிறேன்னு சொல்லுங்க. உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், என்னிடத்திலே ஒருவன் கேட்டால், முறையிட்டால், பிரார்த்தித்தால் நான் அவனுக்கு பதில் தருகிறேன் என்று சொல்லுங்க. யாரு கேட்டாலும் என்னிடத்துல கேட்டுட்டா நான் பதில் தருகிறேன் என்று சொல்லுங்க. முஜீப் என்கிற வார்த்தைக்கு பதிலளிப்பவன் என்று பொருள். அல்லாஹ்வுக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கு. அல்லாஹ் என்பதை சேர்த்து நூறு பெயர்கள். அதுல முஜீப் என்பது வந்து பதிலளிப்பவன். பதிலளிப்பவன்னா நான் உங்கள்கிட்ட ஒண்ணு பேசுறேன் போன்ல, நீங்க எனக்கு பதில் சொல்றீங்களா, அப்படியா? அந்த பதில் கிடையாது. அல்லாஹ் நமக்கு பதிலளிக்கிறான் என்று சொன்னால் நமக்கு அருள் புரிகிறான் என்று அர்த்தம். நாம் ஒண்ணு கேட்கிறோம், முறையிடுகிறோம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் உதவி செய்கிறான், அருள் புரிகிறான், காப்பாற்றுகிறான், நீக்குகிறான். ஏதோ ஒன்று நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை அல்லாஹ் நீக்குகிறான், விளக்குகிறான். எப்படி வேணாலும் அந்த நம்முடைய அந்த எதை நம்ம கேட்கிறோமோ, எதை கோரிக்கையாக வைக்கிறோமோ அந்த கோரிக்கைக்கு தகுந்தது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உதவி செய்கிறான் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டிவிட்டு ஃபல் யஸ்தஜீபூலி, ஆகையினால் என்கிட்டே கேளுங்க, எங்கிட்டையும் கேளுங்கன்னு சொல்லல, எங்கிட்ட மட்டும் கேளுங்கிறான்.
அதுல உத்தரவு என்ன? நீ மனுஷன் போய் கேட்கிற, இறந்து போனவங்கள்ட்ட கேட்கிற, சிலைகள்கிட்ட கேட்கிற, வேற என்னென்னத்திட்டே கேட்கிற, என்கிட்ட மட்டும் கேளு. உதவி என்று மனிதர்களிடத்திலே மனிதர் கேட்க வேண்டிய உதவி நிறைய இருக்கு, அது வேற விஷயம். ஒரு ஆள் விட்டு எனக்கு இந்த சாமான் கொஞ்சம் வாங்கி கொடுங்கிறோம், இதை தூக்க முடியல கொஞ்சம் தூக்கி விடுங்கிறோம், எனக்கு ஏதாவது கொஞ்சம் கடன் கொடுத்து உதவி செய்யுங்கிறோம். இந்த மாதிரி நிறைய உதவிகள் இருக்கு. அந்த உதவி அல்லாஹ் சொல்லல, அதற்கு அப்பாற்பட்ட உதவி அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து ஃபல் யஸ்தஜீபூலி, அல்லாஹ்விடத்திலே மா என்னிடம் மாத்திரம் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு வல் யுமினூ பி, இதுதான் ரொம்ப பாயிண்ட், இதுதான் முக்கியமான விஷயம். என்னிடத்திலே கேளுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உனக்கு நீ கேட்டா நான் வந்து உனக்கு அருள் புரிவேன், உனக்கு கொடுப்பேங்கிறத நம்பு. வல் யுமினு, நம்பிக்கை வை. சும்மா அசட்டையா கேட்காத, அலட்சியமா கேட்காத. பத்தோட பதினொன்னு போட்டு வைப்போம் ஒரு அப்ளிகேஷனை, கிடைச்சா கிடைக்குது கிடைக்காட்டு போ, அப்படிலாம் கேட்காது. கொடுப்பேன், நான் தருவேன், நான் வழங்குவேன், நான் உனக்கு பிரச்சனையை நீக்குவேன் என்கிற அந்த நம்பிக்கையோடு என்னிடத்துல கேளு. அப்ப துவாவுடைய ஒழுங்கை நம்ம தெரிஞ்சிருக்கிறோமா? துவாவுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியுதா? துவாவை எப்படி கேட்கணுங்கிற அந்த அம்சத்தை நம்ம இது வரைக்கும் அறிந்திருக்கிறோமா? அறிந்தால் அதை செயல்படுத்துகிறோமா, நடைமுறைப்படுத்துகிறோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு லஅல்லஹும் யர்ஷுதூன், இது போன்று அவங்க கேட்டாங்கன்னா அதனால கூட அவங்க நேர்வழி பெறலாம். நேர்வழி பெறுவதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கிறது. அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், என்னிடத்துல பிரார்த்தனை செய்வது கூட உங்களுக்கு ஒரு நேர்வழி தாங்க. உண்மைதானே? அல்லாஹ்ட்ட கேட்டோம்னா அடுத்தவன்ட்ட கேட்க மாட்டோம்ல. இறந்து போனவர்கள்ட்ட, சிலைகள்கிட்ட, ஆடு மாடு கழுத குதிரைகிட்ட கேட்கறவங்க இருக்கிறாங்க தானே. பாம்புட்டு கேட்கறவங்க இருக்கிறாங்க தானே. உதவி பார்க்குறாங்கல்ல, நம்ம வாழ்க்கையில பார்க்குறோம்ல. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடத்திலே பிரார்த்தனை செய்வதை ஒரு நேர்வழிக்கான ஒரு வழியாக காட்டுகிறான், நமக்கு அறிவித்து தருகிறான், சொல்லித் தருகிறான். அல் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் வழக்கது எஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபகல் மிம் முத்தக்கிர். அல்லாஹ் வந்து அழகா பேசுறான். இந்த குர்ஆனை எளிதாக்குகிறோம், எளிதாக ஆக்கி இருக்கிறோம். ஃபகல் மிம் முத்தக்கிர், யாராவது இதை வந்து விளங்கக்கூடியவங்க இருக்கீங்களா, சிந்திக்கக்கூடியவங்க இருக்கீங்களா, ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கிறான். அப்ப அல் குர்ஆன்ல துவா ஏறா எல்லா விஷயத்தை பற்றி பேசுகிற, எல்லா இபாதத்துகளை பற்றி பேசுகிற, சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசுகிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துவா குறித்தும் என்னென்னவெல்லாம் சொல்லி காட்டுகிறான் பாருங்க. அப்ப இந்த வசனத்தை நம்ம வாசிச்சு காமிச்சாலே புரிஞ்சிருது தானே, இலேசாக எல்லாருக்கும் புரிஞ்சிருது தானே. ஆனாலும் நம்ம மக மனசுல என்ன அது ஒரு அலட்சியம் இருக்கு. அந்த துவா விஷயத்துல அந்த ஒழுங்குமுறையை அறியாதவர்களாக இருக்கிறோம். அந்த ஒழுங்குமுறையை அல்லாஹ் மென்மேலும் நமக்கு வந்து அல் குர்ஆனிலேயே கற்றுத் தருகிறான். எப்படி எப்படி கற்றுத் தருகிறான்? உத்உ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியத்தன் இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன். அல்லாஹ்ட்ட துஆ செய்யறப்ப எப்படி செய்யணுமா? ஃபர்ஸ்ட் வசனத்துல ஏழு நம்ம வாசிச்ச வசனத்துல அல்லாஹ் வந்து என்ன சொன்னா, என்கிட்ட கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்கன்னான். என்கிட்ட மட்டுமே கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்கன்னு. இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறான்? அவன்கிட்ட வந்து நீங்க பணிவோட கேளுங்க, ஏன்னா அவன் எஜமான், அகில உலகத்திற்கும் எஜமான். அவன்கிட்ட பணிவோட கேளுங்க, அச்சத்தோட கேளுங்க, பயத்தோட கேளுங்க, அடுத்து ரகசியமாக கேளுங்க என்றும் நமக்கு அழகாக பாடம் நடத்தி விட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஏன் அப்படி சொல்றான்? மனிதர்களுடைய இயல்பு எப்படி இருக்கு? மைக்கை போட்டுக்கிட்டு ரப்பனா அத்தினா ஃபித்துனியா ஹசனா, எவ்வளவு பெரிய அல் குர்ஆனுடைய வசனத்திற்கு நேர் முரணான செயல். அல்லாஹ் ரகசியமா கேளுங்கிறான். இல்ல இல்ல நாங்க மைக்கை போட்டுக்கிட்டு தான் கேட்போம், கூட்டமா உட்காந்து கோகோன்னு கத்திக்கிட்டு தான் கேட்போம் என்பது போன்று செய்யக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம்ல. இப்படி செய்வதனால்தான் தனக்கு தானே கேட்டுக்கொள்ள வேண்டும், துவா பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற அந்த விஷயத்தை மறந்து, அல்லாஹ் நமக்கு மிக அருகாமையிலே இருக்கிறான் என்பதை மறந்து, நம்முடைய துவாவுக்கு அல்லாஹ் பதில் தருகிறான் என்பதை மறந்து, ஒட்டுமொத்தமா ஒருத்தர் கேட்பாரு, ஆமீன் ஆமீன்னு சொல்லிட்டு போயிடுவோம் என்கிற நிலைக்கு இன்னைக்கு மக்களை கொண்டு வந்து விட்டுட்டாங்க பாத்தீங்களா? இப்ப துவாவினுடைய முக்கியத்துவம், துவாவினுடைய ஒழுங்கு தெரியாததன் காரணமாகத்தான் அந்த இபாதத்தை இழந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய அருளை இழந்தவர்களாக ஏராளமான முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், எப்படிப்பட்டவர்களுக்கு பணிவாகவும் ரகசியமாகவும் கேட்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு லா யுஹிப்புல் முஅத்ததீன். வரம்பு மீறுறவங்களை அல்லாஹ் விரும்ப மாட்டாங்க. வரம்பு மீறுறங்கிற வார்த்தையை எதுக்காக சொல்றான்? ஆடம்பரமா நீ கேட்காத, சத்தமா கோகோன்னு சத்தம் போட்டுட்டு கேட்காத, அது வரம்பு மீறுறதுங்கிறான். இதை அறிந்த உலமாக்கள் கூட்டு பிரார்த்தனை நாங்க செய்வோம்னு விடாப்புடியா இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நபிகள் பெருமகனார் அவர்களுடைய வாழ்நாளிலே ஒரே ஒரு முறை சப்தமாக பிரார்த்தனை செய்து எல்லாம் ஆமீன்னு சொல்லுங்க, எங்கேயாச்சும் கேட்டிருக்கீங்களா? ஒரு ஹதீஸ் காட்ட இயலுமா? ஏனென்று சொன்னால் அல் குர்ஆனுடைய வசனத்தை அவர்கள் உயிர் மூச்சாக கொண்டார்கள். அவர்கள் தான் இறைவனிடத்திலிருந்து வகை செய்தி நமக்கு அறிவித்தார்கள். அப்ப இப்படி இருக்கிற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துஆவுடைய ஒரு ஒழுங்காக நமக்கு கற்றுத் தருகிறான். அடுத்து மேலும் அல்லாஹ் சொல்றான், இந்த துஆவினுடைய ஒழுங்குகளை நம்ம நிறைய கற்றுக்கொள்ள வேணும். அது கத்துக்கிட்டா தான் அல்லாஹ்வை நம்ம நெருங்குறதுக்கு உண்டான அந்த வழியை நமக்கு அல்லாஹ் ஈஸியாக்குவான். அல்லாஹ்வை நம்ம நெருங்குவது வந்து மிக இலேசாகிவிடும். எப்படி சொல்கிறான்? ரெண்டு செய்தியில சொல்றான். ஒண்ணு, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. நீங்க வந்து துஆ கேட்கிறப்ப வந்து அவசரமெல்லாம் கேட்டுறக்கூடாது. நம்மள்ட்ட அப்படித்தானே நம்மளுடைய மனநிலைமை எப்படி இருக்கு? அல்லாஹ்ட்ட பிரார்த்திக்கும் பொழுது கல்யாணம் ஆகுது, ஒரு வருஷத்துல பிள்ளை வேணும், படிப்பை முடிச்சாச்சு, ஒரு வருஷத்துல வேலை வேணும், வெளிநாடு போயிட்டோம், ரெண்டு வருஷத்துல வீடு கட்டி ஆகணும். இப்படி ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு தேவைகள் வந்து மாறுபடும். அந்த தேவைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அப்படி ஆசைப்பட்டு அது இயலாத போது, அது செய்து முடிக்கப்படாத போது நிராசையாக ஆகிவிடுகிறோம். அப்படித்தானே? நான் கேட்டேன், ஒரு வருஷம் கேட்டு பார்த்தேன் கிடைக்கல, விட்டுரு, ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறப்ப நடக்கும், அப்படி விட்டுறோம்ல. அப்படி செய்யாதீங்கிறான் அல்லாஹ். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் சொல்லி காட்டினார். எப்படி தெரியுமா சொன்னாங்க?
நான் இறைவனிடம் கேட்டேன், எனக்கு இறைவன் வழங்கவில்லை என்று ஒருவன் சில அதாவது அங்கலாய்த்து கொண்டு சொல்லாத வரையிலும் அவனுடைய பிரார்த்தனை ஏற்கப்படாது, அவனுடைய பிரார்த்தனை ஏற்கப்படாது. அவன் அப்படி சொன்னானாக்கா அவன் பிரார்த்தனை ஏற்கப்படாது, அவன் பொறுமையாக தான் இருக்கணும்டாங்க. அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அருள்மறை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வஸ்தஈனு, நீங்க உதவி தேடுங்க, பிஸ்ஸப்ரி, பொறுமையை கொண்டு, வஸ்ஸலா, தொழுகையை கொண்டு. ஒண்ணுமே இல்லை, நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருப்பேன், எனக்கு உடனே கிடைக்கணும், நான் தொழுவ மாட்டேன், அல்லாஹ்வை அஞ்ச மாட்டேன், அல்லாஹ்வை நம்ப மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், அந்த ஒழுங்குகள்லாம் பேண மாட்டேன், ஆனால் நான் கேட்டால் எனக்கு உடனே கிடைக்கணும், அதெல்லாம் கிடைக்காது. ரசூலுல்லாஹ் அப்படிதான் சொல்றாங்க, அப்படிலாம் கிடைக்காது, பொறுமையாக தான் கேட்கணும். அப்ப இறைவனிடத்திலே கேட்கின்ற பொழுது, ரப்புல் ஆலமீனிடத்திலே கேட்கின்ற பொழுது அதற்காக சில ஒழுங்குமுறைகளை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்களா இல்லையா? இரண்டு வேளைகளிலே, இரண்டு நேரங்களிலே இரண்டு விதமான அந்த துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒன்று, அந்த அதிகாலை நேரையிலே, அதிகாலை வேளையிலே கேட்கக்கூடிய அந்த துவா. இன்னொன்று, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பாக ஒரு அடியான் கேட்கக்கூடிய துவா. இதை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அது போன்று ஜும்மா பற்றி சொன்னார்கள். ஜும்மாவிலே ஒரு நேரம் இருக்கிறது, அது மிக சிறிய நேரம். அதிலே ஒரு அடியான் கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் வந்து என்ன செய்யறது இல்லை, நிராகரிக்கிறது கிடையாது. அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அவனுக்கு அருள் புரிகிறான் என்பதாக. இப்படி ஒரு சில அடையாளங்களை, ஒரு சில அளவுகோல்களை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் அதை பேணக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான்? பொறுமையா இருக்குன்னு, தொழுகையின் மூலமாக உதவி தேடுன்னு, இப்படி செய்யாதவங்களும் இருக்கிறாங்கன்னு அல்லாஹ்வே சொல்லிட்டான். அடுத்த விஷயம், அடுத்த வார்த்தையில எப்படி சொல்றான்? வ இன்னஹா ல கபீரத்துன் இல்லா அலல் ஹாஷியின். இது போல செய்யறவங்க எப்படி தெரியுமா இருக்கும் அவங்களுக்கு? அதாவது பொறுமையோடும் தொழுகையோடும் யாரெல்லாம் உதவி தேட மாட்டாங்கன்னா, யாருக்கு பாரமா இருக்குமோ, பொறுமையா கேட்கறது பாரமா இருக்கு, தொழுதுட்டு கேட்கறது பாரமா இருக்கு, அவங்களுக்கு தான் என்னவா இருக்கும், இது சிரமமா இருக்கும். அவங்க வந்து அதை மாதிரி செய்ய மாட்டாங்க. இப்போ பொறுமையா தான் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு உத்தரவிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார். அடுத்து ஒரு நிலையை சொன்னார்கள். சஜிதாவிலே கேட்கக்கூடிய துவா இருக்கு அல்லவா? சஜிதாவிலே ஃபர்லான தொழுகையிலே இமாம் வந்து தக்பீர் கட்டி அவரை பின்பற்றி தொழக்கூடிய நிலையில சஜிதால கேட்க இயலாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு நேரத்துல அவர் முடிச்சிருவாரு. நம்ம பாட்டுக்கு சஜிதால துவா கேட்டுட்டே இருக்க இயலாது. நாம பிரத்யேகமாக தொழக்கூடிய சுன்னத்தான நஃபிலான தொழுகையிலே எவ்வளவு நேரம் வேணாலும் நம்ம கேட்கலாம் சஜிதாவில. அப்ப சஜிதாவிலே கேட்கக்கூடிய அந்த துவா குறித்து நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, அல்லாஹுடன் மிக நெருக்கமாக இருக்கிறான் அந்த அடியான்.
சஜிதாவில் ஏன்னா நம்ம வந்து நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் இங்கே தான் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கௌரவம், நமக்கு இருக்கக்கூடிய கர்வம், நமக்கு இருக்கக்கூடிய பெருமை, நமக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த திமிரு எல்லாமே இங்கே தானே இருக்கு. நான் தான் பெரிய பட்டதாரி, நான் தான் பெரிய அறிவாளி, நான் தான் பெரிய பணக்காரன், நான் தான் ஊர்ல பெரிய ஜமீன்தாரு, நான் தான் பெரிய நில சுவாந்தாரு, எனக்கு தான் ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க, இது எல்லாமே இங்கே தானே இருக்கு. அதை கொண்டு போய் தலையில வச்சிடும், அதை கொண்டு போய் தரையில வச்சுட்டோமே, யாரெல்லாம் ஒன்னை தவிர வேற யாரும் இல்லை, எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் இங்கே வச்சுட்டேன், நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, நான் வந்து சாதாரணமான ஆளு, நீ தான் ரப்புல் ஆலமீன் என்று அந்த சஜிதாவிலே நம்ம போய் வைக்கிற பாத்தியா நம்ம தலைய, அப்போது கேட்கக்கூடிய துவா அது அல்லாஹ்வுக்கு மிக உகப்பானதாக பிரியமானதாக இருக்கிறது, அல்லாஹ்வோடு மிக நெருக்கமானதாக நம்மை ஆக்குகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், நம்மிலே சஜிதாவிலே எவ்வளவு பேர் நம்ம வந்து பிரார்த்தனை செஞ்சிருக்கோம். நமக்கெல்லாம் தேவையில்லாமையா இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகளோட நம்ம சுத்திக்கிட்டு இருக்கிறோம். காலையில எழுந்ததுலேருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் அவ்வளோ பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி, அவர்களுடைய அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி, அவர்களுடைய அந்த அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி, அவர்களுடைய அந்த செல்வத்துக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் கூடிக்கொண்டே தான் இருக்குது. நாளுக்கு நாள் பிரச்சனை கூடுதே தவிர குறையல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன சொல்றாங்க, எதுவா இருந்தாலும் அல்லாஹ்ட்ட கேளுங்கிறாங்களே. அல்லாஹ்வும் அது மாதிரி துவா கேட்கின்ற போது ஏன்னு கேட்டீங்கன்னா, மற்ற வணக்கத்தெல்லாம் வந்து நம்ம என்ன செய்வோம், ஒரு பொடும்போக்கா போய் இருந்துட்டு போயிடுவோம். உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப தொழுகையில நிக்கிறோம், ஃபர்லான தொழுகை, இமாம் தொழுகை வைப்பாரு, நம்மளாம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுவோம். அப்படியே ஒரு நிலைப்படுத்தி சிந்தனை வேற எங்கேயுமே செல்ல விடாம செய்வோமா? தக்பீர் கட்டின பிறகு தான் ஊர் சிந்தனையே வரும். தக்பீர் கட்டின பிறகு தான் சாவி எங்கே வச்சேங்கிற யோசனை வரும். தக்பீர் கட்டின பிறகு தான் பைக்கில் ஸ்டாண்டு சரியா போட்டோமா போடலையா, அது கீழே விழுந்துருமா விழுவாதா, அல்லது வேறு ஏதாவது ஒரு சிந்தனை. அப்ப முதல் ரக்காத்துல அவர் வந்து என்ன க என்ன அத்தியாயத்தை ஓதுனாரு, என்ன வசனத்தை ஓதுனாருன்னு கூட ஞாபகம் இருக்காது நமக்கு. அந்த அளவுக்கு நம்முடைய சிந்தனை வேற இடத்துக்கு போயிடும். ஆனா துவா என்பது வந்து நம்முடைய தேவை. துவா என்பது வந்து எனக்கு ஒரு தேவை இருக்கும், உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், இன்ன பிறருக்கு வேற தேவை இருக்கும். அந்த தேவையை நம்முடைய அறிவுக்கு எடுத்து வந்து நம்முடைய நாவு வழியாக இறைவனிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அந்த சிந்தனை வேறு இடத்துக்கு போவாது. அப்ப ஏனைய வணக்கத்தை விடவும் இந்த பிரார்த்தனை துவா என்கிற வணக்கம் அல்லாஹோடு ரொம்ப நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய வணக்கம். இதை விட நெருக்கமாக வேற எந்த வணக்கமும் நம்மளை ஆக்காது. அதை முதல்ல நம்ம விளங்கிக்கணும். அல்லாஹ்வோட நேரடியா பேசக்கூடியது மாத்திரமல்லாம அல்லாஹ்வை நம்ம பார்க்கல, அல்லாஹ்வை நம்ம பார்க்கல, அல்லாஹ் பேசுனது எதையும் நம்ம கேட்கல. ஆனாலும் நம்முடைய அந்த நம்பிக்கை வலுப்படுகிறதா இல்லையா? ஏன் அல்லாஹ் எனக்கு தருவான், என் ரப்பு எனக்கு தருவான், அது எவ்வளவு நெருக்கத்தை ஏற்படுத்துது சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. அதனால் தான் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை ஒரு வணக்கமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஏராளமான துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நிமிடத்திற்கு ஒரு துஆ இருக்கு, சும்மாலாம் இல்லை. ஒரு மனிதன் வாகனத்தில் ஏறினால் துவா, இறங்கினால் துவா, சென்று ஒரு இடத்திற்கு சேர்ந்த பிறகு துவா, செல்லும் போதற்கு ஒரு துவா, போய் கொண்டிருக்கும் போது ஒரு துவா, காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்குகின்ற வரையிலும், கழிவறைக்கு செல்வது முதல் கழிவறையிலிருந்து வெளியாவது வரைக்கும், ஒன்று ரெண்டுலாம் இல்லைங்க, அவ்வளவு துவாக்கள் இருக்கிறது, அவ்வளவு பிரார்த்தனைகள் இருக்கிறது. இதுவெல்லாம் அல்லாஹ்வோடு நம்மை நெருக்கி வைக்கும் என்கிற அந்த நம்பிக்கை நமக்கு ரொம்ப குறைவா இருக்கு. அந்த நம்பிக்கை நமக்கு அதிகமாயிடுச்சுன்னா துவாக்களை அதிகம் அதிகம் கற்றுக்கொள்வோம். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துவாக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் அதிகம் அதிகம் செய்த துவாக்கள் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க. இது தினந்தோறும் நம்ம எத்தனை பேர் சொல்லியிருக்கோம்? இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் சப்பித் கல்வி அலா தீனிக்க, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்திலே நிலைபெற செய்திரு. ஏன்னா காலையில மூமினா இருப்பான், சாயங்காலம் காஃபிர் ஆயிடுவான். அவனுடைய சிந்தனை மாறி போயிடும். ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருவான், ஏதாவது அவனுடைய சிந்தனை மாறி போய் நபிகள் பெருமகனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே மனிதனுடைய உள்ளத்தை வைத்திருக்கிறான், தான் நாடியவாறு புரட்டுகிறான். அப்ப இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான நேரங்களில் இந்த பிரார்த்தனை செய்திருக்கிறார்களே, ஒரு நாளைக்கு ஒரு தடவை நம்ம செஞ்சிருக்கிறோமா? நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்காக பிரார்த்தனை, அந்த இஸ்திக்ஃபாரோடு கூடிய பிரார்த்தனைகள் ஏராளமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள், சொல்வதற்கு நேரம் கிடையாது. அப்ப துஆவை நாம் அதிகப்படுத்த வேண்டும், அதன் மூலமாக இறைவனை நாம் நெருங்க வேண்டும். அதனால் இந்த உலகத்திலும் நமக்கு நன்மை இருக்கிறது, மறு உலகத்திலும் நன்மை இருக்கிறது என்பதை விளங்க வேண்டும். அது குறித்த ஒரு சில செய்திகளை இரண்டாவது உரையில பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ விஷயத்திலே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக செய்திருக்கிறோமா? நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், துஆக்களிலே சிறப்பானது பல்வேறு துஆக்கள் இருக்கிறது. அந்த பெற்ற தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்காக செய்யக்கூடிய அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்று சொல்லார்களே. எத்தனை தகப்பன்மார்கள் என்னுடைய பிள்ளை சாலிகான பிள்ளையாக, ஒழுக்கமான பிள்ளையாக, இறையச்சமுடைய பிள்ளையாக ஆக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்திருக்கிறோம். ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்து ஐனி வ ஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், என்னையும் என் மனைவி மக்களையும் எப்படியாக்கு சாலிஹான மக்களாக, நல்ல மக்களாக ஆக்கு, இறைச்சமுடைய அந்த மக்களுக்கு என்னை இமாமாக ஆக்கு என்று நமக்கு அல்லாஹ் அருள்மறை அல் குர்ஆனிலே பாடம் நடத்துகிறானே, துவா செய்ய வேண்டும் என்று சொல்கிறானே, இந்த துவாவை எத்தனை பேர் செஞ்சிருக்கிறோம்? நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, ஒரு மனிதன் இறந்து விட்டால் மூன்று காரியங்கள் பின்தொடர்கிறது என்று சொன்னார்களே, அவன் செய்த நிலையான தர்மம், அவன் பரப்பிய கல்வி, அவனுக்காக துவா செய்யக்கூடிய சாலிகான பிள்ளை. துவா செய்யக்கூடிய சாலிகான பிள்ளையை நம்ம உருவாக்கிட்டோமா? நம்ம இறந்து போனா நமக்காக நம்ம பிள்ளை கேட்குமா? மறுமையிலே ஒரு மனிதன் எழுப்பப்படுவான். அவனுக்கு அவனுடைய அங்க வழங்கப்பட இருக்கக்கூடிய அந்த சுகங்கள் குறித்து, அந்த அந்தஸ்துகள் குறித்து காட்டப்படும். அவன் சொல்லுவான், நான் ஒன்றும் பெருசா ஒண்ணுமே செஞ்சிடலையே, அப்படிலாம் ஒன்றும் நன்மை செஞ்சிடல, எனக்கு இவ்வளோ அந்தஸ்துகள் அல்லாஹ் கொடுக்குறானே, எப்படி? நீ செய்யல, உன் பிள்ளை உனக்காக செஞ்சிருக்கு, துவா செஞ்சிருக்கு என்பதாக மறுமையில எடுத்து காட்டப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட பிள்ளையை நாம உருவாக்கி விட்டோமா? நமக்கே துவா தெரியலையே, நம்ம எப்படி பிள்ளைகிட்ட எப்படி கற்றுக் கொடுக்க போறோம்? அப்ப துவாவினுடைய அவசியம் புரிகிறதா? நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு நம்மை விட்டு மறைந்த நம்முடைய உறவினர்களுக்காக நம்ம எதாவது இதுவரை கேட்டிருக்கோமா? தாய் தப்ப எவ்வளவு பேர் நம்ம அடக்க அடக்கம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இந்த ஊர்ல கபர்ஸ்தான்ல நம்முடைய தாய், நம்முடைய தந்தை, நம்முடைய உறவினர், தாத்தா, பாட்டி, மாமா, மாமி எவ்வளவு பேர் அடக்கம் பண்ணியிருக்கோம்? எத்தனை பேர் போய் எங்க போய் துவா செஞ்சிருக்கோம்? யோசிச்சு பாருங்க. யாராவது புதுசா ஒருத்தங்களை அடக்கம் பண்ண போறப்போ போய் செஞ்சுட்டு வந்திருப்போம். அந்த வழியாக கடந்து செல்லும் போது நாம் துவா செஞ்சிருக்கிறோமா? மறந்துட்டோம். அவங்க நம்மளோட இருந்த பாசம், நேசம், அன்பு எது எல்லாம் போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. இப்ப துவாவினுடைய அவசியம் புரிகிறதா? நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு துவாவை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அதை அதிகம் அதிகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து செய்ததாக நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். நிறைய செய்வாங்களா அந்த துவாவை. எல்லா விஷயத்தையும் ஒன்று நடக்கிற ஒரு துவா, அனைத்தையும். என்ன துவா? அதை நாம் கற்றிருக்கிறோமா, கேட்டிருக்கிறோமா, இறைவனிடத்தில் முறையிட்டிருக்கிறோமா? ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய கேட்டிருக்கிறாங்க. என்ன அர்த்தம்? எல்லாமே அடங்கிறோம் அதுல, அனைத்து விஷயங்களும் அடங்கிறோம். கல்வி, அறிவு, செல்வம், ஆரோக்கியம், அழகு, என்னவோ எல்லாம் அடங்கிறோம். ஒரே வார்த்தை, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா, என் இறைவனே, என்னை படைத்த ரப்பே, எனக்கு இந்த உலகத்தில் சிறந்த வாழ்க்கையை கொடு. வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலும் சிறந்ததை கொடு. சுப்ஹானல்லாஹ், என்ன அழகான துவா. வக்கினா அதாபன்னார், நரக நெருப்பில் இருந்து என்னை பாதுகாத்துரு. மூணு செய்தி. இந்த உலகத்துல எனக்கு சிறந்த வாழ்க்கையை கொடு, மறு உலகத்துல சிறந்த வாழ்க்கைன்னா எல்லாம் சரி. உங்களுக்கு எதெல்லாம் ஒவ்வொருத்தங்களுக்கு ஒண்ணு சிறப்பா தெரியும், அதெல்லாம் அடங்கிடும். நீங்க எது நோக்கி கேட்கிறீங்களோ, உங்களுக்கு எது சிறப்புன்னு நினைக்கிறீங்களோ, நான் எது எனக்கு சிறப்புன்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் அது அடங்கிரும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார், நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துடு. மூணே வார்த்தை தான்.
இதை நாம் எத்தனை பேர் கேட்டிருக்கிறோம்? அப்ப அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆ செய்யக்கூடியவர்களாக, அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் தேடக்கூடியவர்களாக, நமக்காக தேடக்கூடியவர்களாக, நம்முடைய பெற்றோருக்காக தேடக்கூடியவர்களாக, நம்முடைய வாரிசுகளுக்காக தேடக்கூடியவர்களாக, நம்முடைய உறவினர்களுக்காக தேடக்கூடியவர்களாக, இந்த காசாவிலும் பலஸ்தீனிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கேட்கக்கூடியவர்களாக, உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களுக்காக நம்முடைய இரு கரங்களையும் ஏந்தி இறைவனிடத்திலே துஆ செய்யக்கூடிய நன்மக்களாக, அதன் மூலம் நேர்வழி பெறக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.